Chapati மாவு பிசைஞ்சு உங்கள் கை வலிக்குதா? இனிமேல் கவலை வேண்டாங்க. Chapati மாவு பிசைய உங்கள் கைகளே தேவையில்லை. இப்போ நம்ம கைகளே யூஸ் பண்ணாமல் எப்படி chapati மாவு பிசையலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு கோதுமை மாவு வந்து 1 கப் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கும்போது கப் வச்சு எடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 1 கப் வந்து நல்லா நிறச்சி முட்டி எடுத்துட்டு நல்லா வந்து தட்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ 1 கப் நம்ம அளந்தாச்சு. இதை நம்ம எதில் போட போகிறோம் அப்படின்னா மிக்ஸி ஜாரில் தான் போட போகிறோம். கொஞ்சம் தண்ணியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தண்ணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நிறைய தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இருந்ததுன்னா கொஞ்சம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜார் வந்து மேக்ஸிமம் ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து அடியில் ஒட்டாமல் இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாவுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து ஆப்ஷனல் தான். இப்போ 1 கப் மாவுக்கு அரை கப் வந்து தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அரை கப்பு தண்ணி மொத்தமாக சேர்க்க வேண்டாம். 1/4 கப் தண்ணி வந்து முதல்ல சேர்த்து கொஞ்சம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாக்கி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ அடித்தப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு தண்ணி தேவைப்படுற மாதிரி இருக்குது. அதனால் அந்த முழு தண்ணியும் நான் ஊற்றிக்கிறேன். 1 கப் தண்ணிக்கு அரை கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்ம மிக்ஸி ஜார்லேயே கை எதுவுமே யூஸ் பண்ணாமல் சூப்பராக வந்து நம்ம மிக்ஸி ஜார்லேயே பிசைஞ்சு எடுத்தாச்சு. கைகளில் எதுவுமே மாவாகாமல் அழகாக வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு நம்ம மிக்ஸி ஜார்லேயே. இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்ம கைகளில் பிசைகிறதோட ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அதிக ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் பிசைய வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் சின்ன ஒரு ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்தாலே நல்ல ஒரு சாஃப்டான மாவு நம்மளுக்கு கிடைக்கும். ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா அமுத்தி அமுத்தி நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாவை நல்லா நம்ம ரெஸ்ட் பண்ண வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ஒரு சாஃப்டான மாவு வந்து கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நம்ம ரெஸ்ட் பண்ண விடணும். 15லேருந்து 20 நிமிஷம் நம்ம அப்படியே ரெஸ்ட் பண்ண விடணும். அதுக்கு முன்னாடி இந்த மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அடித்த மிக்ஸி ஜாரில் இந்த மாதிரி நல்ல மாவு வந்து இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஈஸியாக நான் சொல்லித்தரேன். இது இப்படி அடிக்கிறதுனால மிக்ஸி ஜார் வந்து நிறைய வந்து கஷ்டமாக இருக்குமே கழுவ அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ரொம்பவே சிம்பிளாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்சியில் வந்து 2-3 பல்ஸ் நீங்கள் ஓட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மாவெல்லாம் சுத்தமாக நம்மளுக்கு க்ளீனாகி வந்துடும். மாவு வந்து கொஞ்சம் கூட ஒட்டி இருக்காது. அந்த லிக்யூடில் எல்லாமே சுத்தமாக க்ளீன் ஆயிரும். இப்போ நான் உங்களுக்கு ஊற்றிட்டு கழுவி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வந்து சுத்தமாக க்ளீன் ஆயிருக்குன்னு. இதே மாதிரி மூடியும் கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். 1-2 தடவை நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சுத்தமாக அந்த சோப்பு நுரெல்லாம் போயிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ரொம்பவே ஈஸி தான். மாவு நல்லா இப்போ வந்து ஊறி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், மாவு எவ்வளோ அழகாக வந்து விரல் இறங்கி ஸ்மூத்தாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். Chapati வந்து நல்லா லேயராக வர்றதுக்கு நான் சொல்கிற இந்த சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரோல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீளமாக வந்து ரோல் பண்ணிக்கோங்க.
ரோல் பண்ணதுக்கப்புறம் இந்த மாவை என்ன பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி மடித்து அதுக்கப்புறம் நீங்கள் ரோல் பண்ணிங்க அப்படின்னா நம்ம மாவு வந்து உருட்டி chapati போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள லேயர் வந்து அதிகமாக இருக்கும், நல்லா வந்து அழகாக வேகும். உங்களுக்கு chapati வந்து நல்ல லேயர் லேயராக வரணுன்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக லேயரான chapati வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மாவு வந்து உருட்டி வைக்கும்போது இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல லேயர் chapati நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம chapati கட்டை இல்லாமல் எப்படி நம்ம மாவு வந்து திரட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து chapati மாவு கவர் தான் எடுத்திருக்கேன். அதை நாலு பக்கமும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி ஆயில் வந்து லேசாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஓரத்தில் நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்க உருண்டையை வச்சுட்டு மடித்து விட்டுக்கலாம் இன்னொரு பக்கத்தை. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ளாட்டான ஸ்டீல் பிளேட்டை வச்சு தான் நான் திரட்ட போகிறேன். இந்த மாதிரி மேலே வந்து ஜஸ்ட்டு ப்ரெஷர் பண்ணி இந்த மாதிரி ரோல் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு அழகாக வந்து chapati வந்து இந்த மாதிரி ரவுண்டாக கிடைக்கும். chapati வந்து திரட்டி வச்சதுக்கப்புறம் chapati ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணிக்கலாம். chapati மாவு வச்சு உருட்டாமல் இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு உருட்டினீங்க அப்படின்னா chapati வந்து நம்ம மொத்தமாக வந்து உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் சுட்டாலும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நம்ம கோதுமை மாவு வச்சு இந்த மாதிரி திரட்டி ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்கும்போது பார்த்திங்கன்னா chapati ஒன்றுக்கு மேலே ஒட்டிரும், எடுக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஸோ சில சமயம் பிஞ்சு கூட போயிடும். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்காமல் இருக்கிறதுக்கு இனிமேல் chapati உருட்டும் போது இந்த சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா 10க்கு மேலே நம்ம அதிகமாக நம்ம chapati சுட்டாலும் ஒன்றுக்கு மேலே ஒட்டவே செய்யாது. மொத்தமாக நம்ம செஞ்சு வச்சுட்டு சுட்டு எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம திரட்டி வச்சுட்டு ஒரேடியாக நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு பாகம் வந்து மேலே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அடுத்த chapati வைக்கும்போது அது கண்டிப்பாக வந்து ஒட்டவே செய்யாது. ஆனால் கோதுமை மாவில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒன்றுக்கு மேலே வைக்கும்போது கண்டிப்பாக ஒட்டும். ஸோ கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு நீங்கள் இனிமேல் chapati திரட்டி பாருங்கள், கண்டிப்பாக ஒட்டவே செய்யாது. கடைசி வரைக்கும் நம்மளுக்கு ஒட்டாது. இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் நான் திரட்டிட்டேன். இதை வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாலும் லேயர் லேயராக அழகாக வருது, ஒன்றுக்கு மேலே ஒன்று ஒட்டவே இல்லை. இது எதனாலன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு திரட்டினனால தான். ஸோ அதனால் இனிமேல் chapati திரட்டும் போது கோதுமை மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அட் ஏ டைமில் நம்ம நிறைய chapati வந்து சுடலாம். ஸோ இந்த டிப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ chapati திரட்டும் போது இந்த சின்ன டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அட் ஏ டைமில் நிறைய chapati வந்து நம்ம சுட்டெடுக்கலாம். ஒவ்வொன்றும் நம்ம திரட்டி திரட்டி சுட்டெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக chapati சுடும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கடைசி chapati எடுக்கிறேன், அது வரைக்கும் எனக்கு ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சு நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்கும்.
ஸோ chapathi மாவு வந்து பிசைகிறதுக்கும் chapathi திரட்டுறதுக்கும் நான் சொன்ன டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். chapathi வந்து நல்லா ஈவனாக வெந்து வரதுக்கு ஒரு சின்ன டிப்பு சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம chapathi கல் நல்லா சுட்டதுக்கப்புறம் chapathi போட்டுட்டு ஒரு 5 செகண்ட் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா சின்ன பபுள்ஸ் ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. திருப்பி ஒரு 5 செகண்ட் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பபுள் இந்த சைடும் ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் பெரட்டி போட்டுட்டு நம்ம கையில் இந்த மாதிரி மசிக்கிற மேஷர் இருந்து அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு ஈவனாக வந்து வெந்து வரதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டு விட்டு நல்லா பெரட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வந்து ஈவனாக குக்காகி வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் செய்யணும். இது ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா குக் ஆகாது. கொஞ்சம் ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈவனாக வந்து chapathi வந்து குக்காகி வரும். நல்ல சாஃப்டான chapati யும் கிடைக்கும். ஸோ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மாவு பிசைகிறதா இருந்தாலும் சரி, மாவு திரட்டுறதா இருந்தாலும் சரி, நல்லா ஈவனாக குக் ஆகிறதுக்கும் நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீட்டில் கோதுமை அரிசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டு வந்து நிறைய ஏறி இருக்கும். அதை எப்படி விரட்டுறது, அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்பவே வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம், எப்படி வந்து சேஃபாக வந்து பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வீட்டில் கோதுமை அரிசியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டுகள் வந்து இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும். அது ஈஸியாக எப்படி விரட்டலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பெருங்காய டப்பா இருந்ததுன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க, அது வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி பெருங்காய டப்பாவில் பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தோட வாசனை வந்து நிறையவே இருக்கும். ஸோ எம்டியான பெருங்காய டப்பாவாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உள்ளே உள்ள வண்டுகள் வந்து இந்த ஸ்மெல்லு பிடிக்காமல் அப்படியே வெளியேறிடும். இந்த பெருங்காய டப்பா மட்டும் இல்லாமல் நம்ம பெருங்காயத்தை வச்சு கூட விரட்டலாம். என்கிட்ட பெருங்காயம் இல்லை, பெருங்காயம் இருந்ததுன்னா இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரில் வந்து பெருங்காயம் கொஞ்சம் தட்டிட்டு நீங்கள் இதை வந்து பொதிஞ்சு ஒரு ரப்பர் பேண்டு போட்டுட்டு அங்கங்கேயா வந்து வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வண்டு வந்து கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். இந்த பெருங்காய டப்பா வந்து கண்டிப்பாக இனிமேல் தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் டிஷ்யூ பேப்பரில் வைக்கும்போது ஒரே இடத்துல மட்டும் ப்ளேஸ் பண்ணாதீங்க. ஒரு 4-5 இடத்துல நீங்கள் இந்த மாதிரி பொதி ரெடி பண்ணி அங்கங்கேயா வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த புழுக்கள் வண்டுக்கள் வந்து அந்த கோதுமையிலேருந்து அரிசியிலேருந்தும் நம்மளுக்கு போயிடும். ஸோ நம்ம ஈஸியாக அடுத்து வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கம் டப்பா வந்து க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ அது நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். இந்த வினிகர் பார்த்தீங்கன்னா வண்டுகளுக்கு இந்த வாசனை பிடிக்கவே செய்யாது. ஸோ நம்ம அங்கங்கேயா வந்து ட்ராப்பாக ஊற்றுறதுக்காக தான் நான் கம் டப்பா எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நிப்பிள் இருந்தால் கூட அதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராப் பண்ணி ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த புழுக்களும் வண்டுகளும் அந்த அரிசியில் இருந்தாலும் சரி கோதுமையில் இருந்தாலும் சரி அது அப்படியே வந்து ஓடிரும். ஸோ இந்த மாதிரி வினிகரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த கோதுமையாக இருந்தாலும் சரி அரிசியாக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டில் என்ன வண்டு விழுந்திருக்கோ அதை அப்படியே கொண்டு வெயிலில் வச்சிட்டிங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லா வண்டுகளும் ரிமூவ் ஆயிரும். நம்ம சன்லைட்டில் வச்சாலே பாதிக்கு மேலே வண்டுகள் வந்து போயிடும். ஆனால் கம்ப்ளீட்டாக போகுமான்னு தெரியாது. அதனால் இந்த மாதிரி வினிகர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெயிலில் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த வண்டுகள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மிளகாத்தூள் இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வெயிலில் வச்சுட்டிங்க அப்படின்னா வண்டுகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடும். நம்ம மிளகாய் பொடி சேர்க்குறோம், வினிகர் சேர்க்குறோம், நம்ம அதை எப்படி நம்ம க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் நம்ம எப்படி இருந்தாலும் இந்த கோதுமையை வந்து வாஷ் பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஸோ இந்த வண்டுகள் போகிறதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். நம்ம வெயிலில் வச்சாலே வந்து பாதிக்கு மேலே வண்டு போயிடும். நம்ம கம்ப்ளீட்டாக போகிறதுக்காக தான் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறோம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல வண்டுகள்லாம் போனதுக்கப்புறம் 1லேருந்து 2 முறை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் போட்டு காய வச்சுட்டு நீங்கள் மில்லில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த டிப் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கும் போது வண்டுகள் வந்து நிறையா இருக்கும். ஸோ நம்ம வந்து வெளியே காய வைக்காமல் நம்ம டப்பாவில் இருக்கிற அந்த கோதுமையாக இருந்தாலும் சரி அரிசியாக இருந்தாலும் சரி அந்த வண்டுகளை கம்ப்ளீட்டாக வந்து எப்படி பிடிச்சி எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்காக நான் எல்லா கோதுமையும் வந்து ஒரு டப்பாவில் வந்து தட்டிக்கிறேன். உங்கள் வீட்டில் டப்பாவில் இருந்ததுன்னா இந்த டிப்பை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து டப்பாவில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த டிப்பை வந்து உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நிறைய வந்து வண்டு இருக்குது. இது எப்படி பிடிக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து எல்லா வண்டுகளுமே ரிமூவ் ஆயிரும். இதே மாதிரி ஒரு சின்ன டப்பா வந்து எடுத்துக்கோங்க. அதை அந்த கோதுமையில் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து மேலே நிற்கிற மாதிரி இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதில் வந்து வினிகர் வந்து அந்த கப்பில் பாதி அளவுக்கு மேலே சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்ன வினிகரோட வாசனை வந்து வண்டுகளுக்கு பிடிக்கவே செய்யாது. அந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா வினிகர் வந்து பாதி அளவு தான் ஊற்றணும், மேலே வரைக்கும் ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி ஊற்றிட்டு இதை மூடி போட்டு அப்படியே ஓவர் நைட் விட்டுருங்க. இல்லைன்னா 2 to 3 hours அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள வண்டுகள் எல்லாமே நம்மளுக்கு அந்த வினிகரில் கலெக்ட் ஆயிரும். ஸோ நான் இப்போ கொஞ்ச நேரம் தாண்டி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ வண்டுகள் வந்து அந்த வினிகரில் விழுந்து கிடக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த கோதுமையில் உள்ள எல்லா வண்டுகளுமே நம்ம பிடிச்சி எடுத்தாச்சு. ஸோ நம்மளுக்கு கோதுமை வந்து சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ உங்களுக்கு வேறு எந்த டிப்பும் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். உங்களோட கோதுமையாக இருந்தாலும் சரி, அரிசியாக இருந்தாலும் சரி, பருப்பாக இருந்தாலும் சரி, ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து வண்டுகள் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ நான் இது வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணது பார்த்தீங்கன்னா வண்டுகளை எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்னு தான் சொன்னேன். இனிமேல் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணக்கூடிய அரிசி பருப்பு எதுவாக இருந்தாலும் அதில் வருஷக்கணக்கானாலும் நம்மளுக்கு வண்டுகள் விழாமல் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அரிசி பருப்பு மாவு இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் இதை வந்து வெயிலில் நல்லா காய போட்டுட்டு நல்லா ஏர்டைட்டாக பேக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வருஷங்கள் ஆனாலும் நம்மளுக்கு வந்து புழு பூச்சி பிடிக்காமல் சேஃபாக நம்ம பாதுகாக்கலாம். நம்ம எதில் இந்த அரிசி பருப்பு மாவெல்லாம் ஸ்டோர் பண்ணுறோமோ அதில் அந்த டின்னில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் எதில் ஸ்டோர் பண்ணுவீங்களோ அதில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம முதல்ல கோதுமையில் உள்ள வண்டை விரட்டுறதுக்கு ஒரு டிப்பில் வந்து பெருங்காய டப்பா யூஸ் பண்ண சொன்னேன். அதே பெருங்காய டப்பா தான் இதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வண்டு புழு பூச்சி எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி எம்டி பெருங்காய டப்பாவை நம்ம அதில் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டப்பாவில் இருக்க பெருங்காய வாசனைப்பட்டு நம்மளுக்கு வண்டு புழு பூச்சி எதுவுமே வராமல் வருஷங்கள் ஆனாலும் நம்மளுக்கு அப்படியே இருக்கும். நம்ம யூஸ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே டைட்டாக ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை வருஷங்கள் மாதங்கள் ஆனாலும் நம்மளுக்கு வந்து அதில் வண்டு புழு பூச்சி எதுவுமே வராது. ஸோ இனிமேல் பெருங்காய டப்பா இருந்ததுன்னா தூக்கி போடாதீங்க, இந்த மாதிரி ஸ்டோரேஜுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டின்னு கணக்கில் வந்து அரிசியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அதை எப்படி சேஃபாக வந்து பாதுகாக்கிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பீங்க. சீக்கிரமாகவே வண்டு புழு பூச்சி எல்லாமே பிடிச்சிரும். இப்போ அந்த அரிசியை வந்து பாதுகாக்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். உங்கள் ஊரில் இந்த ஜாதிக்காவை என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் வந்து இதை ஜாதிக்கான்னு சொல்லுவாங்க. நம்ம வாசனைக்காக யூஸ் பண்ணுறது, பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு ஸ்பைசஸ் தான், நம்மளுக்கு எங்கே வேணால் கிடைக்கும். இது நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருந்தாலும் சரி, நாட்டு மருந்து கடையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜாதிக்காய் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை நம்ம அப்படியே போட போகிறதில்ல. இதை வந்து நம்ம இடிகளில் வச்சு நல்லா தட்டிட்டோம் அப்படின்னா அந்த ஜாதிக்காயோட வாசனை வந்து நல்லாவே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம இடித்த ஜாதிக்காவை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம கிளிக்கட்ட போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி நைஸ் துணி வந்து எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் உங்கள் வீட்டில் நெட்டு துணி ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. என்கிட்ட நெட்டு துணி இல்லை, ஆனால் இது கொஞ்சம் நைஸ் துணி தான். அப்போ தான் நம்மளுக்கு அந்த வாசனை வந்து நல்லாவே வெளியே வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இது நல்லா க்ரஷ் பண்ணணும்னு தேவையில்லை, நைஸாக வந்து பொடிக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக பொடிச்சாலே போதும், நல்லாவே வாசனை வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க துணியில் இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கெட்டி எடுத்துக்கலாம். இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா கிளி கெட்டுறதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு 2-3 தான் ரெடி பண்ணணும் இல்லை, உங்களுக்கு அரிசி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிறையா வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் அரிசி இந்த மாதிரி டின்னில் தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பொதியை நீங்கள் உள்ளே போட்டு மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி பாருங்கள். வருஷங்கள் ஆனாலும் இந்த அரிசி எப்படி ஸ்டோர் பண்ணீங்களோ அதே மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த துணியில் பார்த்தீங்கன்னா நம்ம நைஸான துணியில் பொதிஞ்சிருக்கனால அதில் உள்ள ஸ்மெல் வந்து கண்டிப்பாக வந்து வெளியே வந்து நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகும். அந்த ஜாதிக்காயோட வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளோட அரிசியில் வந்து என்றைக்குமே வந்து புழு வண்டுகள் வராமல் பாதுகாக்கும்.
ஸோ இது இல்லை அப்படின்னா, உங்கள் வீட்டில் ஜாதிக்காய் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் காஞ்ச மிளகாய் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுற அரிசியில் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா புழு வண்டுகள் வந்து வராமல் நம்ம அரிசியை வந்து பாதுகாக்கலாம். ஸோ நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டுகள் வந்து இந்த பருப்பில் கூட நிறையவே பிடிக்கும். சப்போஸ் உங்கள் வீட்டில் வண்டு வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னா இனிமேல் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கிராம்பு வந்து ஒரு 4-5 வந்து அதில் போட்டுட்டு நீங்கள் முறத்தில் ஏதாவது தட்டி அப்படியே நீங்கள் வெயிலில் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள வண்டு எல்லாமே ரிமூவ் ஆயிரும். ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணால் கூட வண்டு வந்து பிடிக்காது. இனிமேல் உங்கள் வீட்டில் வண்டு பிடிச்ச பருப்பு எதாவது இருந்தாலும் தூக்கி போடாமல் இந்த மாதிரி கிராம்பு போட்டு வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவி எல்லாம் காய போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஸ்டோர் பண்ணும்போது இந்த கிராம்பும் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பருப்பு யூஸ் பண்ணி முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு வண்டோட தொல்லைகள் எதுவுமே இருக்காது. ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் இருந்தால் கூட இந்த மாதிரி பருப்பில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா நிறைய மாதங்களுக்கு வந்து நம்மளுக்கு பருப்பில் வந்து வண்டு பிடிக்காமல் பாதுகாக்கலாம். யூசேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் பருப்பை வந்து ஏர்டைட்டாக மூடி வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வண்டு புழு பூச்சி எதுவுமே இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சீனியில் பார்த்தீங்கன்னா எறும்போட தொல்லைகள் அதிகமாகவே இருக்கும். ஸோ ஒரு மாதிரி சின்ன சின்ன எறும்புகள் வந்து இந்த சீனியில் வந்து ஏறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி 4-5 கிராம்பு எடுத்து அந்த சீனியில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த கிராம்போட வாசனைக்கு எறும்புகள் வரவே செய்யாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிராம்போட வாசனை வந்து அந்த சீனியில் நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம டீ போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும்.
நம்ம வீட்டில் பேப்பர் கப்பு இருக்குன்னா நம்ம வீட்டில் இருக்க கேஸ் கரண்ட் எல்லாமே மிச்சம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கும் வீடை சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கேஸ் எப்படி மிச்சம் பண்ணலாம், கரண்ட் பில்லை எப்படி வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஷேர் பண்ணக்கூடிய டிப்ஸ் கண்டிப்பாக என்னைக்காவது உங்களுக்கு யூஸ் ஆகும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஷேர் பண்ணுற டிப்ஸ் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீட்டில் இருக்க பேப்பர் கப்பை வச்சு என்னெல்லாம் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஸ்கூல் டைமில் breakfast செய்யும் போது ரொம்பவே ஸ்பீடாக செஞ்சால் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அந்த டிப்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எப்படி பேப்பர் கப் இருந்ததுன்னா அதில் நம்ம இந்த மாதிரி புட்டுக்கு மாவு வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எப்பயும் குழல்ல ஃபில் பண்ணுற மாதிரி தேங்காய் புட்டு மாவு எல்லாமே இதில் சேர்த்து நம்ம வேக வைக்கலாம். நம்ம ஒரு தடவை வேக வைக்கிற அந்த ஆவியிலேயே நம்மளுக்கு 5 பேருக்கு வந்து புட்டு வந்து வேக வைக்கலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பெரிய குக்கர் இருந்து அப்படின்னா நீங்கள் அந்த குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ இட்லி வேக வைக்கிற ஸ்டீமரில் தான் நான் வேக வைக்க போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன ஸ்டீமர் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பெரிய ஸ்டீமர் இருந்ததுன்னா நிறைய கப் வந்து வேக வைக்கலாம். நான் இப்போ ஒரு 5 கப்பு தான் வேக வச்சு காட்ட போகிறேன்.
நம்ம புட்டு குழல்ல வேக வைக்கிறோம் அப்படின்னா ஒரு தடவை ஆவி வரதுல ஒரு குழல் புட்டு தான் வேக வைக்க முடியும். ஆனால் நம்ம அதே டைமில் 5 குழல் புட்டு வந்து வேக வைக்கலாம். நீங்கள் இதில் பெரிய கப் எடுத்துட்டீங்க அப்படின்னா பெரிய சைஸாக நம்மளுக்கு கிடைக்கும். பேப்பர் கப்பில் வைக்கிறமே பேப்பர் வந்து நீர் விட்டு சுருங்கிறாதான் நினைப்பீங்க. ஆனால் அப்படி எதுவுமே இல்லை, சூப்பராகவே நம்மளுக்கு வேக வச்சு எடுக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டீமரில் வந்து இந்த மாதிரி அடுக்கிக்கிறேன். எனக்கு இந்த ஸ்டீமரில் 5 தான் நிற்கும். உங்கள் ஸ்டீமரில் நிறைய நிற்கும்னா நிறைய கப் நீங்கள் வேக வச்சு எடுக்கலாம். நம்ம ஒரே டைமில் நிறைய வந்து வேக வச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம இது பார்த்தீங்கன்னா நம்ம புட்டு வேக வைக்கிற அதே டைம் தான். 1லேருந்து 2 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து புட்டு வெந்து வந்துடும். நம்மளை ஸ்டீமரில் வைக்கும் போது ஈஸியாகவே சூப்பராகவே ஸ்பீடாக வெந்து வந்துடும். நம்ம குழல்ல வச்சா கூட ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, 2 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு புட்டு ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆவி வந்து புட்டு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இந்த புட்டை டீமோல்டு பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இந்த கப்பு தொடும்போது கூட சூடு தெரியவே இல்லை, சூப்பராகவே வந்து டீமோல்ட் ஆகி வந்துச்சு. ஜஸ்ட் நீங்கள் எடுத்து கமத்துனாலே போதும், சூப்பராகவே டீமோல்ட் ஆகி வந்துடும். அந்த ஷேப்பும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் புட்டுக்குழல் வந்து கம்ப்ளைண்ட் ஆகிட்டாலோ இல்லைன்னா குழந்தைங்க விருப்பப்படுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. பேப்பர் கப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கப் கேக் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் புட்டும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் வெரைட்டியாகவும் இருக்கும். இந்த புட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக வந்து குழலில் வச்சு செய்கிற மாதிரியே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே டைமில் நம்ம 5 குழல் புட்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பேப்பர் கப் இருந்ததுன்னா இந்த மாதிரி புட்டு வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் ரொட்டீன் வேலையை ரொம்பவே ஈஸியாக முடிக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் தான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி ஒரு ரவுண்டு பாக்ஸில் இந்த மாதிரி நான் பேப்பர் கப்பை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். அரேஞ்ச் பண்ண கப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த நாள் தேவைக்குள்ள எல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் என்னெல்லாம் தேவையோ, பூண்டு, சின்ன வெங்காயம் எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி உரித்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே இந்த ஒரு பாக்ஸை மட்டும் எடுத்து ஓப்பன் பண்ணி நம்ம குழம்பு வச்சுட்டா போதும். அடிக்கடி ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி திங்ஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஈஸியாகவே வந்து வேலை முடிஞ்சிடும், ஸ்பீடாக வேலை முடியும். அடுத்த நாள் குழம்புக்கு தேவைக்குள்ளதை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே இதை எடுத்து ஸ்பீடாகவே சமைச்சிடலாம். நம்ம அடிக்கடி வந்து ஃப்ரிட்ஜை திறக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால நம்மளுக்கு கரண்ட் பில்லு சூப்பராகவே மிச்சம் பண்ணலாம். ஸோ நீங்கள் அடிக்கடி ஃப்ரிட்ஜ் திறக்காமல் இருந்தாலே நம்மளுக்கு கரண்ட் பில் வந்து கம்மியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்பை. இப்போ நெக்ஸ்ட் டிப் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கனமான வந்து அட்டை எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி நான் பேப்பர் கப்பை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரவுண்டு ஷேப்பில் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஸ்கொயர் ஷேப்பில் உள்ள அட்டை தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கம்மை வந்து நம்ம இந்த பேப்பர் கப்பு பின்னாடி வந்து அப்ளை பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் ஒட்டிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க நிறைய திங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே டப்பாவில் போட்டு வச்சுருவோம். அதை அப்படி வைக்கிறதுனால நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்டேஷ்னரி ஐட்டமாக இருந்தாலும் சரி, நம்ம ஃபேன்சி ஐட்டமாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
நான் ஒரு ஆர்கனைசர் தான் செய்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீடை வந்து நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லாவே ஸ்டிக் ஆயிரும். பேப்பர் கப்பு நல்லா ஒட்டி ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் திங்ஸை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு டெய்லராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து நிறைய வந்து திங்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். உங்களோட டேப்பு, சிசரு, என்கிட்ட வந்து டெய்லரிங் ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை. உங்கள் வீட்டில் வந்து டெய்லரிங் ஐட்டம்ஸ் நிறைய இருந்தால், உங்ககிட்ட நிறைய டெய்லரிங் திங்ஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி செப்பரேட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்க ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேக்கப் திங்ஸு, அதே மாதிரி குழந்தைங்களோட கிளிப்ஸு, ரப்பர் பேண்டு, வளையல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி செப்பரேட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செப்பரேட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு ஆர்கனைஸாகவும் இருக்கும். நம்ம க்ளீன் அண்ட் நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ண முடியும். உங்களோட டேபிளில், ட்ராயரில் இந்த மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் கூட வச்சுக்கலாம், நல்லாவே தாங்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆர்கனைசரை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கப் தான் எடுத்திருக்கேன். இந்த கப்பை வந்து இந்த மாதிரி அமுக்கிட்டு மேல் பாகத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ண மேல் பாகத்தை தூக்கி போடாதீங்க. நம்ம க்யூட்டான ஒரு திங்ஸ் தான் செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க நட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட நட்ஸ் வந்து குறவாக இருந்தது, நான் அதனால் வந்து ட்ரை கிரேப்ஸ் வந்து இதில் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நடு பாகத்தில் நம்ம கட் பண்ண பீஸை வச்சுட்டு ரெண்டு சைடும் நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு சைடில் வந்து ஸ்டாப்லர் அடிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நட்ஸ் ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம நட்ஸ் வச்சு வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஏர் டைட்டாக இருக்கும், நமுத்து போகாது. ஸ்கூல் பஸ்ஸில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கெட்டி கொடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி கமந்தா கூட அந்த நட்ஸ் வந்து கீழே விழவே செய்யாது. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி குழந்தைங்க சாப்பிட்டுட்டு அதே மாதிரி வச்சிடலாம். ரொம்பவே க்யூட்டான ஒரு ஆர்கனைசர் இது. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த மாதிரி நம்ம கொண்டு போய்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கிறேன். கப்போட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு லைன் வந்து போட்டுக்கிறேன். நம்ம வரைகிற லைனை ரெண்டு சைடுமா கொஞ்சம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த வரைஞ்ச லைனை நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஒரு சிசரோ இல்லைன்னா கத்தியோ வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிசர் வச்சு கட் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக கட் பண்ணிக்கோங்க. பேப்பர்னால சீக்கிரமாக கிழிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் சேஃபாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு ஷேப்பில் கிடைக்கும். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ஒரு மொபைல் ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் எல்லாருமே சேர்ந்து மொபைலில் வந்து மூவி பார்க்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டாண்ட் வந்து வீட்டில் இருக்காது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ட்ராவல் சமயத்தில் ஏதாவது மூவி பார்க்கணும் அப்படின்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா சப்போஸ் நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, ஃப்ரண்ட் கேமரா வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ட்ரைபேட் இல்லாமல் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மொபைலோட பொசிஷனை நீங்கள் அங்கங்கே மாற்றினா கூட அந்த கப்பு வந்து வளைஞ்சு போகாது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக பிடிச்சு நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெடிசன் பாட்டில் வந்து பேக்கில் போட்டோம்னா லீக்கேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மெடிசன் ஸ்மெல் வரவும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கப்புக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் மூடி சேஃபாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பேக்கில் வச்சுட்டீங்க அப்படின்னா லீக்கேஜும் இருக்காது, நம்மளுக்கு மெடிசன் ஸ்மெல்லும் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பேப்பர் கப்பை வச்சு நிறைய விஷயங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா கப் கேக் செய்கிறதுக்கு ரொம்பவே யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோப் மோல்டு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி இந்த கப்பை கூட யூஸ் பண்ணி நம்ம மோல்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கப்பை வச்சு நிறைய டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா டிப்புமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேனே கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களை வந்து ரீச் பண்ணும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ டைம் கிடைக்குமோ செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye.